ப்ரோ, இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். இப்போ இங்கே நம்ம YEES ACADEMY-யில் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணலாம். எஸ்ஐக்கான பிரத்யேக டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும் பண்ணலாம். அட் the same time வந்து பார்த்தோன்னா இங்கே ஆஃப்லைனில் கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸோ டேரெக்டாக வந்து இன்ஸ்டியூட்டை விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா யூடியூப்ல இருந்து எப்படி படிக்கிறது, யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா எப்படி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு டேர்ம் வைஸாக ஒரு ஒரு கிளாஸ் வைஸாக வந்து நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா 30 கொஷின் வந்து 40 கொஷின் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் மட்டும் தான் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். அதோடைய பேசிக்காக வந்து பார்த்தோன்னா அதோடைய அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா ஆறாவதுலேருந்து பார்த்தோன்னா 3 டேர்மும் முடிச்சாச்சு. ஏழாவதுல அதாவது சயின்ஸில் ஏழாவது வந்து பார்த்தோன்னா சயின்ஸில் ஃபஸ்ட் டேர்ம் முடிச்சாச்சு, செகண்ட் டேர்ம் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா ஏழாவதுல தேர்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். இது வாங்க படிக்கலான்ற ஒரு அல்டிமேட் சீரீஸு. இந்த சீரீஸோடைய முக்கிய நோக்கமே என்னென்னா, எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை ஒரு டீ குடிக்கும் போதோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம இருக்கும்போது இதை சும்மா வந்து ஒரு கோத்ரூ மாதிரி பண்ணுறதுக்காக தான் இந்த சீரீஸோடைய நோக்கமே. ஸோ வாங்க நம்ம வந்து இந்த செவன்த்து உடைய தேர்ட் டேர்முக்கான அந்த முக்கியமான 30 கொஷின்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தோன்னா சுப்பிரமணிய சந்திரசேகருக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு கிடைத்த ஆண்டு எப்போன்னா ஆப்ஷன் ஏ 1983 தான் வந்து பார்த்தோன்னா இவருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த நோபல் பிரைஸ் கிடைச்சது. ரெண்டாவது கொஷின், நியூட்டனின் வட்டு சுழன்றும் போது கிடைக்கும் நிறம் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ வந்து ஆப்ஷன் பி வந்து பார்த்தோன்னா வெண்மை நிறம். ஓகேங்களா? மூணாவது கொஷின், சிவப்பு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நீலம் இரண்டுமே கலந்து தான் வந்து பார்த்தோன்னா மெஜந்தா. ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நாலாவது கொஷின், ISRO தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? ISROடைய தலைமையிடம் வந்து பார்த்தோன்னா எங்கே அமைந்துள்ளதுன்னா ஆப்ஷன் ஏ பெங்களூர்ல தான் வந்து பார்த்தோன்னா ISROடைய தலைமையிடம் அமைந்துள்ளது. Fourth question. Fifth question, Orion எனும் விண்வெளி மண்டலம் எத்தனை விண்வெளி மண்டலங்களை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி வந்து பார்த்தோன்னா 81 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஆறாவது கொஷின், சர்வதேச வானியல் சங்கம் எத்தனை விண்மீன் மண்டலங்களை வகைப்படுத்தி உள்ளதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி 88 விண்மீன் மண்டலங்களை வந்து பார்த்தோன்னா இது வகைப்படுத்தி உள்ளது. ஓகேங்களா? ஏழாவது கொஷின், ஆரியப்பட்டயம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் பி ஆரியப்பட்டா. இது ரொம்ப முக்கியமான கொஷின், ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின்.
எட்டாவது கொஸ்டின், பூமிக்கு மிக அருகில் உள்ள சூரியனுக்கு அடுத்த நட்சத்திரம் டேஷ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி வந்து பார்த்தோம்னா ஆல்ஃபா சென்டரிக். ஆல்ஃபா சென்டரிக் தான் வந்து பார்த்தோம்னா சூரியனுக்கு அடுத்து உள்ள நட்சத்திரம். சூரிய கோட்பாடு, சூரிய மைய கோட்பாடு. சூரிய மைய கோட்பாடு யார் சொன்னதுன்னா கோபர் நிக்கலியன். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? ஓகேங்களா, இந்தியாவுடைய முதல் செயற்கைக்கோள் எதுன்னு பார்த்தோம்னா ஆரியப்பட்டா. ஆரியப்பட்டா தான் வந்து பார்த்தோம்னா இந்தியாவுடைய முதல் செயற்கைக்கோள். முதன்மை நிறங்கள் எத்தனைன்னு கேட்டோம்னா மொத்தம் 3 முதன்மை நிறங்கள் உள்ளது. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் எதுன்னு பார்த்தோம்னா சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் நேரான மாயபிம்பம். ஓகேவா, சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் வந்து பார்த்தோம்னா நேரான மாயபிம்பம். புவி மைய கோட்பாட்டினை முன்மொழிந்தவர்கள் யாருன்னா தாலமி, பிளேட்டோ, அரிஸ்டாட்டில். இவங்க 3 பேருமே வந்து பார்த்தோன்னா புவி மைய கோட்பாட்டினை முன்மொழிந்தவர்கள். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இந்தியாவின் ஏவுகணை நாயகன் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்குமே தெரியும் அப்துல் கலாம் தான். Option C. நிலவு பூமியை சுற்றி வர ஆகும் காலம். ஓகேவா, நிலவு வந்து பூமியை சுற்றி வர ஆகும் காலம் 27 நாட்கள். செயற்கை ஒளி மூலத்திற்கு உதாரணம் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் டி நியான் விளக்கு. 17வது கொஸ்டின், ஆபரேஷன் சக்தி. இது ஆபரேஷன் சக்தி என்ற திட்டத்தின் மூலம் பெக்ரான் அணுகுண்டு வெடிப்பு சோதனை நிகழ்ந்த ஆண்டு வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ 1999. 1999 தான் இந்த அணுகுண்டு சோதனை வந்து நிகழ்ந்தது. 18வது கொஸ்டின், 1989 உருவாக்கப்பட்ட வியாழன் சார்ந்த விண்வெளி நுண்ணாய்வு கலனுக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா கலீலியோ கலிலி தான். ஆப்ஷன் பி தான் அது கரெக்டான ஆன்சர்.
19வது கொஷின், இது எஸ்ஐயில் போன வாட்டி கேட்ட கொஷின். தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து ஹான்ஸ் லிப்ரோஷா, இவரால் தான் வந்து தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. கலீலியோ வந்து பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணார். ஓகேங்களா? கலீலியோ வந்து அதை யூஸ் பண்ணார். உலகின் முதல் செயற்கைக்கோள் எது டேஷ் ஆகும்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி வந்து பார்த்தோன்னா ஸ்புட்னிக் 1 தான் வந்து பார்த்தோன்னா கரெக்டான ஆன்சர். இஸ்ரோ உள்நாட்டு கிரையோஜெனிக் இயந்திரமான GSVD5 இன் உதவியுடன் GSAT-14 நிறுவிய ஆண்டு வந்து பார்த்தோன்னா option D January 2014, option D. ஒளி ஆண்டு 22வது கொஸ்டின் பார்த்தோன்னா ஒளி ஆண்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆண்டு ஒளி பயணித்த மொத்த தொலைவு தான் வந்து பார்த்தோன்னா ஒளி ஆண்டு. ஓகேவா? VIBGYOR இது பார்த்தோன்னா violet, indigo, blue, green, yellow, orange, red. ஓகேங்களா? இதான் இந்த VIBGYOR நிறங்களில் குறைந்த அலைநீளம் கொண்டது எதுன்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் எது இருக்கோ அதுதான் குறைந்த அலைநீளம் கொண்டது. அதாவது பார்த்தோன்னா இது ஊதா. ஆப்ஷன் டி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். இதே அதிக அலைநீளம் கொண்டதுன்னா 6, 6னா அப்போ ரெட்டு தான் வந்து பார்த்தோன்னா அதிக அலைநீளம் கொண்டது. 25வது கொஸ்டின், கண்ணூர் ஒளியின் அலைநீளம் நெடுக்கம் டேஷ் ஆனது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 400 நானோமீட்டர் முதல் 700 நானோமீட்டர் வரை. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். 25வது கொஸ்டின், ஒளி இழை என்பது எந்த தத்துவத்தின் அடிப்படையில் பயன்படுகிறது பார்த்தோன்னா எந்த தத்துவத்தின் அடிப்படையாக கொண்டுள்ளது பார்த்தோன்னா ஆப்ஷன் பி முழு அக எதிரொலிப்பு. சந்திராயன் 1 செலுத்தப்பட்ட ஆண்டு இது பார்த்தோன்னா 2008 அக்டோபர் 22 தான் வந்து பார்த்தோன்னா சந்திராயன் 1 வந்து செலுத்தப்பட்ட ஆண்டு. முதன்மை நிறம் மூன்றையும் கலந்தால் கிடைப்பது வந்து பார்த்தோன்னா வெண்மை நிறம் தான் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். முதன்மை நிறம் மூன்றையும் கலந்தால் வெண்மை நிறம் தான் கிடைக்கும். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே சந்திரன் வந்தால் வரும்போது டேஷ் நிகழும் வந்து பார்த்தோன்னா சூரிய கிரகணம் நிகழும். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர்.
29வது கொஷின், வாகனங்களின் பின்புறம் ஏன் சிவப்பு நிற விளக்கு பொருத்தப்பட்டுள்ளது? இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தோன்னா பி, ஒளிச்சிதறல் வந்து அதிகம். ஒளிச்சிதறல் அதிகமாக இருக்கிறதால தான் வந்து சிவப்பு நிற விளக்கு வந்து பார்த்தோன்னா பொருத்தப்பட்டுள்ளது. இதுவும் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐயில் கேட்ட கொஷின். லாஸ்ட் கொஷின், வானியல் ஆரம் PC equal to dash kilometre. Option D வந்து பார்த்தோன்னா 3.09 into 10 to the power of 13. இதான் வந்து இது டி ஆன்சர். மொத்தமாக வந்து நம்ம ஒரு 30 கொஷின் பார்த்துட்டோம். இது அடுத்து வந்து பார்த்தோன்னா எயித்துலேருந்து எல்லா கொஷின்ஸும் பார்க்கலாம். Thank you.